உங்கள் Muyarchikal Vellum Channel.
வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து பூசணிக்காய் விதையிலேருந்து நம்ம health ட்ரிங்க்ஸ் நம்ம ஒரு வீடியோ நான் எடுத்திருந்தேன். அதை வந்து இந்த விதையை வந்து எப்படி எடுத்து அதை வந்து எப்படி செய்கிறதுன்னு நீங்கள் வந்து கேட்டிருந்தீங்க. இப்போ வந்து நான் வந்து இதை செய்முறை விளக்கமாக உங்களுக்கு இதை வந்து காட்டுறேன். இப்போ வந்து இது மாதிரி ரெண்டு கீத்து வந்து பூசணிக்காய் வந்து வாங்கிக்கோங்க. இதிலேருந்து இங்கே பாருங்கள், இந்த விதையோடவே நீங்கள் வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு இந்த விதையை வந்து இப்படி எடுத்துக்கோங்க. இப்போ நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். விதையை கையிலே வந்து நீங்கள் எடுத்தீங்கன்னா இந்த விதை எல்லாமே வரும். இதை இப்படி எடுத்தீங்கன்னா வந்துடும். வந்தோடனே இதை எடுத்து இந்த மாதிரி ஒரு கிண்ணத்தில் வந்து தண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணியில் வந்து இதில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதை ஒரு மூணு நாலு தடவை வந்து கழுவணும். நான் இந்த எல்லா விதையும் எடுத்துட்டு மூணு நாலு தடவை கழுவிட்டு உங்களுக்கு அடுத்தது என்னன்னு சொல்கிறேன். பாருங்கள், நான் பூசணி விதையை வந்து ஒரு மூணு தடவை நல்லா கழுவிட்டு எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ இதை வந்து என்ன பண்ணுங்கள், இந்த மாதிரி ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. தட்டில் வந்து இதை வந்து பரவலாக வந்து நம்ம இதை வந்து போட்டுக்கணும். ஏன்னா அப்போ தான் நல்லா காயும். இந்த இதையும் எடுத்துக்கிறேன். இதே மாதிரி எல்லாத்தையுமே வந்து போட்டுக்கோங்க. ஒரு மூணு நாள் நல்லா காயணும். அப்போ தான் வந்து இந்த health ட்ரிங்க்ஸ் நம்ம பண்ணுறதுக்கு வந்து நல்லாயிருக்கும். இப்போ எல்லாத்தையும் நான் இதை போட்டுக்கிறேன். இப்போ அது மூணு நாள் வந்து நல்லா காய விட்டுருங்க. நான் ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு நாள் நல்லா காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி தான் நமக்கு வந்து நல்லா காஞ்சி இருக்கணும். கா இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் சேர்த்துக்கிட்டு சேர்த்து வச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா நமக்கு வந்து சேர்ந்துரும் இந்த விதை. அதுக்கப்புறம் health ட்ரிங்க்ஸ் நீங்கள் வந்து செஞ்சுக்கோங்க. நான் இந்த வீடியோவில் சொன்ன மாதிரியே நீங்களும் இதை செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் Muyarchikal Vellum சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.